Sri Maha Varahi Amman peedam அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆன பதிவு. உங்கள் ஆஷாட நவராத்திரி ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பித்து பதினொன்று நாட்கள் நம்முடைய கிரகாலயத்தில், அதாவது ஜூலை பதினைந்தாம் தேதி வர வரைக்கும் நடைபெற இருக்கிறது. எண்ணற்ற பூஜைகளும் நம்ம அன்னைக்கு நடந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமாகவும் கருதப்படக்கூடிய ஒரு உற்சவம் தான் இந்த ஆஷாட நவராத்திரி. உன்னதமான நவராத்திரி அன்னை வாராகிக்கு கொண்டாடப்படக்கூடிய நவராத்திரி. இந்த நவராத்திரி இந்த காலத்துல நீங்க பூஜை பண்றதுனால உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அன்னை வெற்றிக்குரிய நாயகியாக இருக்கிறதுனால நம் வாழ்க்கையில எல்லாமே இந்த நவராத்திரியில பூஜை பண்றதுனால எல்லாமே வெற்றி தரக்கூடியதாகவும் வெற்றியிலே முடியக்கூடிய விஷயமாகவும் இந்த நவராத்திரியினுடைய பூஜை பலன் நமக்கு தரும். காரிய சித்தி, காரிய தடை நீங்கி காரிய சித்தி, திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறுது, கா தொழில வெற்றி அப்படிங்கிற வெற்றி வெற்றி வெற்றிங்கிறதே தரக்கூடியதான் இந்த நவராத்திரி. இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கி கர்மாக்களை நீக்கக்கூடிய இந்த அற்புதமான நவராத்திரி இந்த வருடம் விசேஷமாக நம்மளுடைய கிரகாலயத்தில் நடைபெற இருக்கிறது. எப்பொழுதுமே கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த நவராத்திரி பூஜையில கலந்து கொள்ள விரும்புகிறீங்களா, பங்கேற்றுக்கலாம். நம்மளுடைய கிரகாலயத்துல அற்புதமாக அன்னைக்கு உற்சவமானது துவங்கப்பட்டு தினமும் காலை மாலை இருவேளையும் யாகம் நடத்தப்பட்டு அம்பிகைக்கு கலசாபிஷேகம் செய்யப்பட்டு விசேஷ குங்குமார்ச்சனை விசேஷ அர்ச்சனைகள்லாம் செய்யப்பட்டு அம்பிகை தினமும் காலை மாலை புறப்பாடு கண்டருளி விசேஷமாக அன்னை உற்சவத்தை ஏற்று உற்சவத்துல இந்த ப பூஜையில இந்த நவராத்திரியில எங்களோடு சேர்ந்து தொடர்ந்து பயணிக்க விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பருக்கு நீங்க வந்து பணமாகவும் இந்த உற்சவத்தை வந்து பணமாகவும் பொருளாகவும் அன்னைக்கு நீங்கள் நன்கொடை கொடுத்து அன்னையினுடைய உற்சவத்துல நீங்க வந்து கலந்து கொள்ளலாம். செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு பல மடங்கு வெற்றியையும் ஆனந்தத்தையும் கண்டு வந்து உங்கள் குடும்பத்துல சேர்க்கும். அனைவரும் நீங்க க தவறாது இந்த நவராத்திரியை பயன்படுத்தி கொண்டு அன்னையினுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பூஜையில கலந்து கொள்பவர்களுக்கு அன்னைக்கு செய்யக்கூடிய பிரசாதங்களும் அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜையிலிருந்து வரக்கூடிய பொருட்களும் உங்களுக்கு பிரசாதமாக நவராத்திரி பூர்த்தியானதுக்கப்புறம் அவரவர்கள் அட்ரஸ்க்கே அனுப்பி வைக்கப்படும். அற்புதங்கள் நிறைந்த நவராத்திரியை யாரும் தவற விட்டுடாம அனைவரும் கலந்து கொள்க. நன்றி. நமோ வராகி.